குறைகளை நினைத்து நம்ம முயற்சிகள் எடுக்காமல் இருப்பவரா நமக்கு தானுங்க இந்த பதிவு. நம்மில் பல பேரும் நம்மிடத்துல உள்ள உண்மையான பலம்னு புரிஞ்சிக்காம, ஐயையோ என்னால் மட்டும் எப்படி செய்ய முடியும், ஆண்டவன் எனக்கு உதவியே செய்ய மாட்டேங்கிறானே, எனக்குன்னு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டேங்கிறானே, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்க முடியுமா நம்மளால் வந்துட்டு இவ்வளவு தான் முடியும், நமக்கு என்ன முடியும், இவ்வளோ தான் முடியும், ஏன்னா நமக்குள்ளே ஒரு எல்லை கூட போட்டுக்கிறோம், அதில் இருந்து வெளியே வாங்க. இதை பற்றி தான் ஒரு சின்ன கதையுடன் அலசல். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு குக்கிராமங்க. அந்த ஊரில் ஒரு தம்பதிகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவர்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை. கொஞ்ச நாள் கழித்து ஒரு 15 வருஷம் கழித்து ஒரு பையன் பிறக்கிறான். பையன் பிறந்து அவனை சீரும் சிறப்புமாக வளர்க்குறாங்க. அவன் நல்ல அறிவான குழந்தை தாங்க. ஆனாலும் அவனுக்கு தாய் தந்தையர் அதிகம் செல்லம் கொடுத்து படிக்க விட ஸ்கூலுக்கு போகாமல் அவன் ரொம்ப செல்லத்திலேயே வளர்றான். இப்படியே செல்லமாக வளர்ந்த உடனே ஒரு வாலிப வயசு வந்துடுது. எந்த வேலைக்கும் போகிறதில்ல, வந்து வீட்டில் சாப்பிட்றது, என் நண்பர்களுடன் ஊர் சுற்றுறது, இப்படியே தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த தந்தைக்கு தான் வேலை செய்கிற எஜமான் வேறு ஒரு இடத்துல ஒரு இது வாங்கியிருக்கேன், அதை போய் நீ பார்த்துக்கோன்னு சொல்லி அனுப்புகிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க அந்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அந்த ஊருக்கு கிளம்புறாங்க. அப்பொழுது இந்த பையனை கூப்பிட்றாங்க. இந்த பையன் நான் வரமாட்டேன், நான் என் ஃப்ரெண்டுங்களை விட்டு வரமாட்டேன், நான் உங்களோட வரல ஆன்னு கூறி பிடிவாதமாக அவங்களோட போகல. அவர்களும் வேறு வீட்டுக்கு வேறு ஊருக்கு போய் கூடி போயிருந்துட்டாங்க. இவன் கொஞ்ச காலம் தான் நண்பர்கள் வீட்டிலலாம் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே ஊர் சுற்றிக்கிட்டு வந்தான். எவ்வளவு நாள் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும்? இந்த நண்பர்கள் வீட்லேயும் இவன் என்ன பண்ணான், இவன் வர்றதை எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே இன்றைக்கி சாப்பிட வந்துட்டானா ஆன்னு சொல்லி எல்லோரும் பேசவும் வெறுக்கவும் ஆரம்பிச்சு வந்தோடனே இவனுக்கு ஒன்றுமே புரியல. சரின்ட்டு இதெல்லாம் விட்டுட்டு நடந்து வந்துக்கிட்டே இருந்தான். வர்ற வழியில் அவனுக்கு ஒரு பசி வேறு. ஒரு தோட்டம் பார்க்குறான், பழத்தோட்டம். சரி, இந்த ரெண்டு பழமாவது பறித்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போய் பழங்களை பறிக்கிறான். பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற காவலாளி இவனை பார்த்துட்டு அடிக்க ஓடி வரான். உடனே இவன் என்ன பண்ணுறான், ஒரே ஓட்டம்தான், ஓடிக்கிட்டே வெகு தூரம் ஓடி வந்துடுறான். ஓடி வந்து பார்த்தா நான் அதுக்குள்ளே ஒரு பெரிய காட்டுக்குள்ளே ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். அந்த காட்டுக்குள்ளே வந்த உடனே இவனுக்கு பசி மயக்கம் வேறு. ஒரு மரத்தடியில் அப்படியே உட்காந்துடுறான். உட்காந்து தூங்கியும் போயிட்டான். தூங்கி விழிச்ச உடனே பார்த்தா அவன் எதிரில் ஒரு ஓநாய் உட்காந்துருந்துச்சுங்க. ஓநாய் இவனை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இவனுக்கு பயமாயிடுச்சு. எழுந்து ஓடலாம் என்றாலும் ஓநாய் துரத்துனா அதோட வேகத்துக்கு இவனால் ஓட இவனுக்கு தெம்பு கூட இல்லை. இவன் என்ன பண்ணுவான், யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஒரு சிங்கம் அங்கே வந்ததை கண்டாங்க. சிங்கம் வந்ததை கண்ட உடனே இவன் என்ன பண்ணான், ஐயோ சிங்கம் வருதுன்னு சொல்லி ஏந்திரிச்சு ஓடி போய் அந்த ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்துக்கு பின்னாடி நின்றுக்கிட்டான். அந்த மரத்தில் பின்னாடி நின்றுக்கிட்டு அந்த ஓநாயை கவனித்தான். அதுக்கு ரெண்டு காலும் இல்லைங்க. இதுக்கு எப்படி உணவு கிடைக்கிறது இந்த இடத்துல அன்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்பொழுது வந்து அந்த சிங்கம் வந்துச்சா, அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, வாயில் ஒரு மாமிச துண்டை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து இவன் என்ன பண்ணான், அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். பார்த்துக்கிட்டே இருக்கிறதும் அந்த சிங்கமானது அந்த மாமிச துண்டை எடுத்துகிட்டு வந்து அந்த ஓநாய்கிட்ட போட்டுட்டு அது போயிடுச்சு. இதை பார்த்துக்கிட்டே இருந்தான்ல இவன், பரவாயில்லையே, இரண்டு காலும் இல்லாத ஓநாய்க்கு கூட இறைவன் உணவு அளிக்கிறார் என நினைத்து, ஓநாய்க்கே உணவு கொடுக்கும் இறைவன் நமக்கு உணவு கொடுக்க மாட்டானா என நினைத்து அந்த மரத்தடியிலே அமர்ந்து கொண்டாங்க. ஒரு நாள் ஆனது உணவு கிடைக்கல, ரெண்டு நாள் ஆனது இவனுக்கு உணவே கிடைக்கல. ஆனாலும் இவனுக்கு பசி மயக்கம் அப்படியே மயங்கி விழுந்துட்டான். அந்த வழியாக வந்து ஒரு துறவி வராரு. துறவி வந்தவர் என்ன பண்ணார், மயங்கி கிடந்தவனை முகத்தில் நீர் தெளித்து கொஞ்சம் குடிக்க நீர் கொடுத்து அவர்கிட்ட இருந்த பழத்தெல்லாம் கொடுத்து சாப்பிட சொன்னார். பின்பு விவரம் கேட்குறதுக்கு இவன் நடந்த கதையெல்லாம் கூறி, அந்த ஓநாய்க்கு உணவு கொடுத்த இறைவன் எனக்கு உணவு கொடுக்கவில்லை பார்த்தீங்களா இந்த இறைவன் என்று இறைவனிடம் நொந்து கொண்டான். இந்த துறவி சொன்னார், துறவிக்கிட்ட சொன்னான், இது மாதிரி எனக்கு வந்து உணவு கொடுக்கல சொல்லி. நீ சொல்கிறது சரிதான், உண்மைதான்ப்பா. இந்த ஊரில் உள்ள எல்லோருமே வந்து உணவு அதிகமாகத்தான் உணவு வேணும்னு சொல்லி வேணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நீ மட்டும் விதி விலகல்ல இதுக்கு. ஆனால் மகனே, நீ வந்து கடவுளுடைய குறிக்கோள் வந்து நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. நீ ஓநாயாக இருக்கணும்னு நீ நினச்சிருக்க. அவர் வந்து சிங்கமாக இருக்கணும்னு தான் அவர் நினச்சாரு. உன்னோட பலம் வந்து உனக்கு தெரியல. இந்த உலகத்தில் ஊனமாக இருக்கிறது தவறு இல்லைப்பா தம்பி. ஆனால் எல்லாம் தெரிஞ்ச அறிவிருந்தும் அதை உபயோகப்படுத்தாமல் வாழ்க்கையில் எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்கிறது தான் தப்பு. வாழ்க்கையில் வந்து அமைச்சிக்கிறதுக்கு ஒரு வழியை நமக்கு வந்து இறைவன் காட்டுவார் தான், சூழ்நிலையையும் காட்டுறாரு. ஆனால் இப்படி தாங்க வாழ்க்கை வந்து நம்முடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் நம்முடைய திறமைகளை மேம்படுத்தி நாமும் உழைத்து பிறருக்கும் உதவும் மனவு உடையவன் இருக்கிற வரைக்கும் நாம் வந்து ஓநாயாக இருக்கணுமா இல்லை சிங்கமாக இருக்கணுமான்னு நம்ம யோசிக்கணும். நம்மளுடைய திறமைகள் வந்து நம்ம மேம்படுத்தி உழைக்கணும். உழைக்கிற நம்ம உழைப்பானது ஒருவருக்கு உதவியாகவும் இருக்கணும். இதுதான் நம்ம வந்து உழைப்போட உதவி இருக்கிறப்ப நல்லா இருக்கும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.